இந்த உலகத்தோட தலை சிறந்த இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் அம்பையர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து இந்திய டீமில் இடம் பிடிச்ச திரு சீனிவாஸ் வெங்கட்ராகவன் அவங்கள தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா இவரோட பணி வந்து மிக சிறந்ததாக அர்ப்பணிப்பு உள்ளதாக இருந்துச்சு. காரணம், இவர் விளையாட்டையும் சரி, நடுவராக இருந்து பணியாற்றுன்னு பணியாற்றும் போதும் சரி, மிக சிறந்த முறையில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் இவர் நடந்திருக்காரு. எல்லா தீர்ப்பையும் வழங்கியிருக்காரு. அதனால் இவரை உலகத்தில் உள்ள எல்லா கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் திரு வெங்கட்ராகவன் அவர்களை பிடிக்கும். திரு வெங்கட்ராகவன் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் சென்னையில் பிறந்தார். இவர் ஒரு தலை சிறந்த இந்திய கிரிக்கெட் வீரராகவும் இருந்திருக்காரு. ஏன்னா அவரோட அப்பா பார்த்திங்கன்னா அவரோட சொந்த ஊரில் இருந்த கிரிக்கெட் டீமுக்கு கேப்டனாகவும் இருந்திருக்காரு. அவரோட டீமை நல்ல முறையில் வழிநடத்தி கொண்டு போயிருக்காரு. நல்லாவும் ஜெயிக்க வச்சுருக்காரு நிறையா போட்டியில். இந்த சூழலில் தான் வெங்கட்ராகவனோட வீட்டு காம்பவுண்டுக்குள்ளேயே வலை மற்றும் பேட் பந்துலாம் அவரோட வீட்டிலே இருந்திருக்கு. ஏன்னா அவங்க அப்பா வந்து கிரிக்கெட்டு கேப்டனாக இருந்துட்டு எல்லாத்தையும் வீட்டிலேயே வாங்கி வச்சுருப்பாராம். அதனால் அவரோட வீட்டில் வந்து தினமும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கிரிக்கெட் பயிற்சி எடுக்க வருவாங்களாம். அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து முகம் சோபிக்காமல் எல்லோரையும் அன்பாக வர வச்சு கிரிக்கெட் பயிற்சி எடுக்கிறதுக்கு வந்து உதவி செய்வாங்களாம். இப்படி வந்து எல்லோரும் இவர் வீட்டில் வந்து பயிற்சி எடுக்கும்போது தான் வெங்கட்ராகவனுக்கும் ஆர்வம் வந்து அவங்க அப்பாட்ட கேட்டிருக்காரு. உடனே அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் பையனுக்கு பயிற்சி கொடுத்து நல்ல ஒரு கிரிக்கெட் பிளேயராக உருவாக்கி அவரை வந்து வழிநடத்திட்டு போயிருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கிரிக்கெட்டையும் நல்லா கற்றுக்கிட்டு வெங்கட்ராகவன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி படிப்பை வந்து சென்னையிலேயே முடித்து கிண்டியில் இருக்கிற ஒரு இன்ஜினியர் காலேஜில் சேர்ந்து இன்ஜினியரும் படிச்சிருக்காரு. அப்படியே படிச்சுக்கிட்டே படிப்படியாக நல்ல விதமாக கிரிக்கெட்டு கற்று இந்திய டீம்லேயும் எப்படியோ இடம் பிடிச்சிட்டாரு நல்ல நல்லபடியாக. அவரை பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா வலது கை பேட்ஸ்மேனுங்க. அற்புதமான வலது கை பேட்ஸ்மேன். வலது கை ஆஃப் பிரேக்கர், வலது கையால் தான் ஆஃப் பிரேக்கர் போட்டு விக்கெட்டெல்லாம் மிக திறமையாக வீழ்த்துவார். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டில் வந்து திரு வெங்கட்ராகவன் அவர்கள் வந்து மெட்ராஸ் அணியில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூர் போட்டியில் விளையாண்டுருக்காரு. சுமாராக ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது விக்கெட்டுகள் எடுத்து சாதனையும் படைச்சிருக்காரு. இந்த ஆட்டத்தில் தான் டொமஸ்டிக் போட்டியில் வந்து அதிகமாக விக்கெட் எடுத்து இரண்டாவது வீரருங்கிற பெருமையும் தக்க வச்சிருக்காரு திரு வெங்கட்ராகவன் அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்கட்ராகவன் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டில் தான் நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில், அதாவது நியூசிலாந்துக்கு எதிரான கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணிக்காக தேர்வாகி சிறந்த முறையில் விளையாண்டும் கொடுத்துருக்காரு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் மிக மிக சிறந்த இப்போ திறமையை தான் அதில் நிரூபிச்சிருக்காரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நியூசிலாந்துக்கு எதிரான நியூசிலாந்துக்கு எதிராக இந்த டெஸ்ட்டு போட்டியில் வந்து, அதாவது நாலாவது டெஸ்ட்டில் பந்து வீசியிருக்காரு பாருங்கள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாவது டெஸ்ட்டில் இருபத்தோரு விக்கெட்டுகள் எடுத்து இந்தியாவை வந்து வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போயிருக்கார். அப்போ அப்போ வந்து எந்த அளவுக்கு இவரோட திறமை வந்திருக்குன்னு பாருங்கள். நாலாவது டெஸ்ட்டு போட்டியில் இருபத்தி ஒரு விக்கெட்டுகள் எடுத்து இந்தியாவை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையாக தான் இருக்குது. இப்போ இதில் ஒரு இன்னொரு நாமெல்லாம் பெருமைப்பட வேண்டிய விஷயமும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நாலாவது டெஸ்ட்டு போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நியூசிலா நியூசிலாந்தோட மொத்த விக்கெட்டையும் இவர் ஒரு ஆள் எடுத்திருக்காருங்க, இந்த வெங்கட்ராகவன். இதை இப்போ பாரு, இப்போ உள்ள சந்ததியினருக்கு, இப்போ உள்ள கிரிக்கெட் இளம் தலைமுறையினருக்கு கேட்டால் இதை நம்ப மாட்டாங்க. அதாவது நாலாவது டெஸ்ட் போட்டியிலேயே வந்து நியூசிலாந்தோட அனைத்து விக்கெட்டையும் எடுத்து இந்தியாவை வந்து வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போயிருக்காருங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். இந்த சாதனையின் மூலயமா தான் வந்து பார்த்திங்கன்னா வெங்கட்ராகவன் அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் செஞ்சு வச்சிருந்த ஜிம் லேக்கர் சாதனை பண்ணியிருந்தார்ல, அந்த சாதனையை வந்து ஆயிரத்தி தொ தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் திரு வெங்கட்ராகவன் அவர்கள் முறியடிச்சிருக்காரு. வெங்கட்ராகவன் அவங்க பார்த்திங்கன்னா தன்னோட பத்தொம்போது வயசில் பத்து விக்கெட்டுகளை வீழ்த்தி இளம் வீரர் என்ற பெருமையும் படைச்சிருக்காரு. அதுக்கப்புறமா தான் இந்திய அணியில் வந்து இவரோட சிறப்பான ஆட்டத்தால் நிரந்தர இடமும் பிடிச்சிருக்காரு திரு வெங்கட்ராகவன் இந்திய அணியில். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இதுக்குண்டான காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா இவர் வந்து சிறப்பாக நடுவர் பணியை செய்வார். இப்போ எதிரணியாக இருந்தாலும் சரி, மற்ற அணியாக இருந்தாலும் சரி, எந்த அணி இப்போ ஆடுற அணியும் சரி, அதான் பவுலிங் டீமும் சரி, பேட்டிங் டீமும் சரி, இவரை இவர் அம்பையராக பணிபுரியும் போது ரொம்ப ஜாலியாக இருப்பாங்களாம். ஏன்னு வச்சா ஜாலியாகவும் இருக்கும். ஏன்னா நானே பார்த்துருக்கேன். ஏன்னா யாருக்கிட்டேயும் முகம் கோண மாட்டார். விக்கெட்டை வந்து கொடுத்துட்டாருன்னா அது வந்து துல்லியமாக சரியாக இருக்கும். இவர் வந்து ஒரு விக்கெட்டை கொடுத்துட்டாருன்னா அதை வந்து யாருமே வந்து மறுக்க மாட்டாங்க. ஏன்னா இவரோட ஒரு விக்கெட் அவுட்டுன்னு கொடுத்துட்டாருன்னு வச்சிங்களேன், நோ பாலு அவுட்டுன்னு கொடுத்துட்டாருன்னு வச்சிங்களேன், எல்லாருமே ஏற்றுக்கொள்ளும்படியாக தான் எல்லா சக வீரர்கள் எல்லாரும் ஏற்றுக்க ஏற்றுக்கிறபடி தான் இருக்கும். அதாவது பே பேட்டிங் விளையாடுறவங்களா இருந்தாலும் சரி, பவுலிங் விளையாடுறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் ஏற்றுக்கிற மாரி தான் இவருடைய செயல்பாடுகள் இருக்கும். அந்த அளவுக்கு துல்லியமாக கணிச்சு சொல்லுவார் தன்னோட தீர்ப்பை இவர். அதனால் இவர் வந்து யாருமே குறை சொல்ல மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில்.
நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு நம்புறபடியாக இல்லைன்னு வச்சிங்களேன், பழைய மேட்ச்லாம் போடுவாங்கள்ல டிவியில், அதை கூட பாருங்கள். இந்த வெங்கட்ராகவன் அவர்கள் வந்து எவ்வளோ சூப்பராக, நேர்த்தியாக, துல்லியமாக, அழகாக அந்த நடுவர் பணியை செய்கிறாருன்னு, அம்பையர் பணி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவருடைய ஸ்டைலிஷ் பக்காவாக இருக்கும். பார்க்குறதுக்கே கிரிக்கெட்டு எதிரணி, அதை நம்ம டீம் விளாண்டாலும் சரி, எதிர் டீம் விளாண்டாலும் சரி, அந்த கிரிக்கெட்டு பார்க்குறதுல ஒரு பக்கம் ஆர்வமாக இருந்தாலும் இவரோட நடுவர் பணி இருக்குல்ல, இவரோட செயலை பார்க்குறதுக்கே வந்து அங்கே நிறையா ஆடியன்ஸு, சிறப்பான ஆடியன்ஸு, அதாவது சிறந்த ஆடியன்ஸு நிறைய பேர் வந்து இவரோட இதை வந்து பார்க்குறதுக்கு விரும்புவாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக அம்பையர் பணியை திறம்பட அருமையாக செய்வார். ஏன்னா இவர் கொடுக்குற ஒவ்வொரு தீர்ப்பும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, யாருமே அப்பீல் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான அம்பையர் பணியை இவர் செஞ்சுருக்காரு. அதனால தான் நான் வந்து இவரை வந்து உலகத்தோட தலை சிறந்த கிரிக்கெட்டோட இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் அம்பையர்னு இவரை நான் சொன்னது. அந்த அளவுக்கு இவரோட செயல்பாடுகள் இருக்கும். வலது கை பேட்ஸ்மேனாக இருந்து வலது கை ஆஃப் பிரேக்கராக கிரிக்கெட்டை ஆரம்பித்து நல்லபடியாக இந்திய டீமில் சேர்ந்து கிரிக்கெட்டும் விளையாண்டு நல்லபடியாக முடிச்சுட்டு அம்பையர் பணியவும் சேர்ந்து நல்லபடியாக எல்லா உலக கிரிக்கெட்டு அரங்கிலும் வந்து சிறந்த பணி ஆற்றின நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து இந்திய அணியில் இடம் பிடித்த ஆளுமை மிகுந்த அன்பிற்குரிய இனிய இன்டர்நேஷ்னல் அம்பையர் சீனிவாஸ் வெங்கட்ராகவன். உலகத்தில் அனைத்து நாட்டு ரசிகர்களுக்கும் அனைத்து நாட்டு கிரிக்கெட் வீரர்களுக்கும் பிடித்த ஒரே அம்பையர் வெங்கட்ராகவன் தான். ஏன்னா இவரோட தீர்ப்பு தெளிவாக இருக்கும், இவருடைய தீர்ப்பு ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கும், இவருடைய தீர்ப்பில் கொஞ்சம் கூட தப்பு இருக்காது. அந்த வகையில் இவருடைய தீர்ப்பு துல்லியமாக இருக்கும். பார்க்கறதுக்கு தான் சாதாரணமாக இருப்பார், ஆனால் இவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் உலகமெங்கிலும் இருந்துச்சு. ஏன்னா இவருடைய உடல் பாவனைகள், மேனரிசம் அப்படி இருக்கும். எவ்வளோ தான் கிரிக்கெட்டு ஆட்டத்தை பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் வந்தாலும் சரி, வெங்கட்ராகவனோட அம்பையர் பணியை பார்க்கறதுக்குன்னு எல்லா நாட்டில் இருந்தும் கிரிக்கெட் வீரர்கள் வந்து வருவாங்க. ஏன்னா இவருடைய அம்பையர் பணி வந்து மிக சிறப்பாக இருக்கும். ஒரு பக்கம் கிரிக்கெட்டை விளையாட்டை ரசிப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க வெங்கட்ராகவனோட அம்பையர் பணியை ரசிப்பாங்க. அந்த அளவுக்கு மிக சிறப்பானதாக வெங்கட்ராகவனோட நடுவர் பணி இருக்கும். இவருடைய தீர்ப்பு துல்லியமாக, தீர்க்கமாக, யாருமே டவுட்டு படாத மாதிரி எல்லாரும் ஏற்றுக்க முடியாதான் இருக்கும். இப்படிப்பட்ட நமது தமிழ்நாட்டில் பிறந்த இந்திய அணியில் இடம் பிடித்த திரு வெங்கட்ராகவன் அவர்களை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.